ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து ஒரு சில வீடியோவில் சொல்லியிருப்பேன், இங்கே நான் என்ன லாங்குவேஜில் பேசுகிறேன், எங்கள் ஓனர் என்கிட்ட எப்படி பேசுகிறாங்க சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோலாம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டேங்க பொழுது. இப்போ புதுசாக சப்ஸ்கிரைபரில் வராங்க இல்லையா, அவங்களாம் மறுபடியுமே கேட்குறாங்க, அவங்க உங்கள் ஓனருக்கு தமிழாக தெரியுமா அப்படி சொல்லிட்டு கேட்குறீங்க. அவங்களுக்கு தமிழாக தெரியாது. நான் வந்து எப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்து பேச ஆரம்பித்தேன்னு மட்டும் சொல்கிறேன். நான் மொத மொத வெளிநாட்டுக்கு போகும்போது எனக்கு நம்ம லாங்குவேஜ் தவிர எனக்கு எதுவுமே தெரியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜீரோ தான். அங்கே போயிட்டு வந்து நான் என்னோடய ஓனருக்கு வந்து இங்கிலீஷ் சுத்தமாக தெரியாது. அவங்க பசங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே நல்லா படிச்சுட்டு டீச்சர் அப்படிலாம் இருந்தாங்க. அவங்க வந்து இங்கிலீஷில் பேசுவாங்க. எனக்கு வந்து இங்கிலீஷ் வந்து பேச தெரியாது. ஃபுல்லாகவே புரியும். இங்கிலீஷ் பேசுறது அவங்க அவங்க என்ன சொன்னாலுமே எனக்கு ஃபுல்லாக புரியும். நான் அதை வச்சு என்னோடய வேலையை நான் செஞ்சுன்னு இருந்தேன். எங்கள் ஓனருக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது இல்லையா, அவங்க வந்து அரபி மட்டும் தான் பேசுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டார்டிங்கில் ஒரு பொருள் எடுத்துன்னு வான்னா அதை கை காமிச்சிட்டு எடுத்துன்னு வான்னு சொல்லுவாங்க. சாப்பாடு எடுத்துன்னு வான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஊமை பாஷையாக பேசுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லி, ஆனால் அவங்களோட பேச்சு அந்த வார்த்தை சொல்லுவாங்க. அந்த சாப்பாட்டுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்களோ அதை சொல்லி இப்படி கை காமிச்சு இதை எடுத்துன்னு வான்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியே ஒன்றுமே புரியாது. ஆனால் அவங்க ஒரு பொருள் எடுத்துன்னு வர சொல்லுவாங்க. ஒரு சில டைமெல்லாம் நான் ஒன்று எடுத்துன்னு போயிடுவேன். அவங்க ஒரு டைம் எங்கள் ஓனரை தலையிலே கூட அடிச்சுக்கினாங்க, ஐயோ கடவுளே அப்படின்ற மாதிரி அவங்க தலையிலே இது பண்ணிக்கினாங்க. எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாக தெரியாது தான். அதுக்கப்புறமா என்னென்னா, இப்போ வந்து நம்ம போயிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள்னால் பரவாயில்லப்பா, நம்ம அங்கேயே தான் இருக்கிறோமா டெய்லியுமே, அவங்கக்கிட்ட தான் பேசணும், அவங்க முகத்தை தான் பார்க்கணும், அவங்க என்ன டெய்லி பேசுகிற வார்த்தை, அவங்க வந்து நம்மகிட்ட உட்காந்து கதை பேச போகிறதில்ல, நம்மக்கிட்ட வேலை சொல்ல போகிறாங்க. அப்போ ஒரு வேலையை ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் சொன்னால் பரவாயில்ல, டெய்லி அதே அந்த வார்த்தை சொல்லும் போது தன்னாலே நம்மளுக்கு பதிவாயிடும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஒன்றுமே தெரிலப்பா, ஃபுல்லாக மக்கா இருந்தால் கூடமே அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த அந்த பாஷை வந்து கற்றுக்கலாம். நானும் அப்படி தான் கற்றுக்கினேன். ஆனால் அப்படி இருந்து இப்போ வரைக்குமே ஒரு சில இதெல்லாம் எனக்கு புரியாது. நார்மலாக பேசுகிறத நான் பேசுவேன். ரொம்ப அப்படியே லாங்காக ஒரு சில பேர்லாம் பேசுவாங்க, தரளமாக பேசுவாங்க அரபி. அப்படிலாம் எனக்கு பேச தெரியாது. ஆனால் பேசுவேன், ஓரளவுக்கு நல்லாவே பேசுவேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கற்றுக்கினேனே. ஆனால் இப்போலாம் வந்து டெக்னாலஜி நல்லா வளர்ந்துடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரவங்களுக்குலாம் எப்படி தெரியுமா பேசுகிறாங்க அவங்க ஓனரு. இப்போலாம் வந்து அதிகபட்சமாக வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து படிச்சுட்டு தான் இருக்கிறாங்களே, முடிஞ்ச அளவுக்கு இங்கிலீஷ்லேயே பேசிக்கிறாங்க. வரவங்களுமே இப்போலாம் நார்மலாகவே +2 அப்படிலாம் படிச்சுட்டு தான் வராங்களே. அவங்களும் வந்து நல்லா இங்கிலீஷ் பேசுகிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கூகுள் இருக்குப்பா, என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்ம எதனா பேசுகிறதுனா கூட வாட்ஸ்அப்பில் நம்ம தமிழில் பேசி அனுப்புனோன்னா அவங்களுக்கு வந்து அரபியில் போயிட்டு இதாகிடும். அவங்க வந்து அரபியில் கேட்டுக்குவாங்க. அவங்க ஏதாச்சும் வேணும்னா கூட அவங்க மெசேஜ் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு தமிழில். அது வந்து வேறு லெவல் நிஜமாலுமே. இப்போலாம் யாருமே கஷ்டப்படுறதே இல்லை. ஒன்றும் தெரியாத ஒன்றுமே தெரியாத போகிறோமே அப்படிலாம் இப்போ யாரும் ஃபீல் பண்ணுறதில்ல. இப்போ எல்லாமே அந்த கூகுள்லேயே வந்து பார்த்து அதிலே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் போக போக அவங்களே கற்றுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து கற்றுக்கினா அவங்களுக்குலாம் தமிழ் தெரியாது. அதே மாதிரி வந்து அப்போல்லாம் வந்து என்னென்னா ஒரு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்க, யாருனா வேலை செய்கிறவங்க நம்ம பாஷையில் அவங்க இருக்கும் போதே கூட நம்ம திட்டிடலாம். என்ன இப்படி வேலை வச்சுனே இருக்கிறா பாரு அப்படி இப்படின்னு எதனாச்சும் கூட வாய் தவறி திட்டிடலான்னு கூட வச்சுக்கோங்களேன். திட்டிட்டோன்னா அவங்களுக்கு வந்து புரியாது, கம்முன்னு போயிடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. நீ ஏதாச்சும் திட்டினேன்னு வச்சுக்கியேன், சோனமுத்தா சோலி முடிஞ்சிடுச்சு. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்ப்பாங்க, இவங்க என்ன வார்த்தை பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுலேயும் இங்கே இருக்கவங்க மைண்ட்லாம் ரொம்ப நிஜமாக சொல்கிறேன், ரொம்பவுமே ஷார்ப்பாக இருக்கும். ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறோம் அவங்க மைண்டில் ஏறிக்காது அப்படிலாம் நினைக்காதீங்க. அதாவது இந்த வேலைக்கு வராங்க பார்த்தியா, புதுசாக வரணும்னு நினைக்கிறவங்க வந்து செய்கிறவங்க இதுக்கப்புறம் அந்த வேலையை பண்ணாதீங்க. ஏதாச்சும் நீங்கள் பேசிட்டீங்கன்னா அதை டக்குன்னு கூகுளில் போட்டு பார்த்து அந்த வார்த்தையை அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அதனால் உங்களுக்கு தான் பிரச்சனை. இனிமேல் பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். நாளைக்கு வந்து நான் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். என்னென்னா, நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு சேஃப்டி எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இல்லைப்பா, நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண பாரு, அப்போலேருந்து எனக்கு கேட்டுனே தான் இருக்காங்க. நிறைய பேர் வந்து ஊரில் என்னென்னமோ சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வச்சு நிறைய கேள்வி கேட்குறீங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் தெளிவாக பதில் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரம் இருந்தால் பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஏதாச்சும் நீங்கள் கேளுங்க. நான் நீங்கள் கேட்குறத சமையல் வீடியோவும் போடுறேன், நீங்கள் கேட்குறத வச்சும் நான் ஒரு வீடியோவாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.